தாலாட்டு பாடுறது வந்து ரொம்ப அப்படியே இயற்கையாக காற்றடிக்கிற மாதிரி, கடல் கரையில் எப்படி காற்றடிக்குமோ அது மாதிரி காற்றடிக்கிற மாதிரி ஒரு விஷயம். அதை நம்ம கஷ்டப்பட்டு திணிச்சு நாமளாகவே வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பாடுறப்ப அது ஒரு தாலாட்டு போல் இருக்குமா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் தாலாட்டு எப்பயுமே தாலாட்டு தான். தாலாட்டு தாலாட்டு பாடும்போது ஒரு அப்படியே ஒரு ஒரு சுகம் கிடைக்கும். அந்த சுகம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு சுகம் கிடைக்கும். நம்ம பாடி ஒருத்தவங்க வந்து நிம்மதியாக தூங்குறாங்க, எல்லா கவலையும் மறந்து, கவலைன்றது கூட இல்லை, எல்லாத்தையும் மறந்து நம்ம குரலை கேட்டு ஒருத்தவங்க தூங்குறாங்கன்றதை நினைக்கும்போது அந்த அந்த உணர்வு வந்து ஒரு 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 பயங்கரமான ஒரு மகிழ்ச்சியான உணர்வு. அந்த உணர்வு எவ்வளோ பேருக்கு கிடச்சிருக்கு, எவ்வளோ பேர் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க, எவ்வளோ பேர் வந்து அதை அனுபவிச்சாங்க, எவ்வளோ பேர் அந்த உணர்வில் வந்து லயித்து போனாங்க, அந்த உணர்வை எப்படி சொல்கிறது, அந்த உணர்வை உணர முடிஞ்சிச்சு எவ்வளோ பேரால் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் அந்த ஒரு ஃபீல், அந்த ஃபீலை வந்து நான்லாம் என்ஜாய் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அதை எழுதுகிறப்ப அது ஒரு மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். சரியா? எப்படி இருக்குன்னா, தாலாட்டு பாடுறேன், தாய் போல மாறுறேன், கண்ணோடு சேர்க்கிறேன், உயிரோடு கோக்குறேன். இது ஒரு ஸ்டைலில் இருக்கா? இதையே வந்து கொஞ்சம் அப்படியே ராகமாக இழுத்து பாடினா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் ஒரு ட்ரை. அதுவும் தாலாட்டு பாடுறேன், தாய் போல மாறுறேன், கண்ணோடு சேர்க்கிறேன், உயிரோடு கோக்குறேன், தூங்கிடுடி செல்லமே, என்னோட உள்ளமே, கை நிறைய வெல்லமே, எல்லாம் உன் உள்ளமே, தாலாட்டு பாடுறேன், தாய் போல மாறுறேன், உன்கிட்ட வேண்டுறேன், வரம் ஒன்று கேக்குறேன்.
கொஞ்சம் மனம் இறங்கணும், கண்ணே நீ உறங்கணும், கண்ணே நீ உறங்கணும், கண்ணே நீ உறங்கணும்.